ஆண்டிமுத்து ராஜா என்ன ஒரு திமிரு தெனாவட்டு இருந்தா அந்த வாய் ஒரு அரை அடி இருந்துகிட்டு அவன் என்ன வாய் பேசுறான்? அவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்க கூடாது. அவன் என்ன பேச்சு பேசுறான்? வஉசின்னு ஒருத்தர் இருந்தா தெரியுமாங்க? யாரு? இவங்களுக்கு என்ன தெரியும்? வஉசியை தெரியுமா? முத்துராமலிங்க தேவர் தெரியுமா? வேலு நாச்சியாரை தெரியுமா? மருதுபாண்டியரை தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா? இல்ல திருப்பூர் குமரனை தெரியுமா? இல்ல வாஞ்சிநாதனை தெரியுமா? யாரை தெரியும் இவங்களுக்கு? வஉசி எங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியுமா? வஉசியோட வரலாறு தெரியுமா முதல்ல உனக்கு? வஉசி அவர் பிறந்த காலத்துல இருந்து செல்வந்தரா பிறந்த ஒரு மனிதன், வழக்கறிஞரா இருந்தவர். தன்னுடைய முதல் முதல்ல இன்னைக்கு இந்த கம்யூனிஸ்ட்கார கொடி பிடிச்சி திராம்பாரு மே ஒன்னாம் தேதி லெனினையும் ஸ்டாலினையும் தூக்கிட்டு. நீ எல்லாம் டூ ஜி பெட்ரத்துல உள்ள போனவன் தானே நீ. ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி அடிச்சுட்டு போன களவாணி பயலுக்கு வஉசியை பத்தி உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு வாய் இருக்குன்றதுனால அரை அடி இருந்துகிட்டு நீ என்ன வேணாலும் பேசலாம். முதல்ல நீ சமூக நீதி பேசுறல, போய் ஸ்டாலின் பக்கத்துல உட்கார்றா. நீ போய் ஸ்டாலின் பக்கத்துல நீ உட்காரணும். உட்காந்து ஒரு தேட்டர்லயே எங்கேயோ போய் உட்காரப்போ எந்த எந்திரிக்க விட்டாங்க என்ன இருக்கா? மகனை கூட்டு உட்கார வச்சிருந்தாரு, நீ எந்திரிச்சு வெளியே போறான்ட்டு. இதாண்டா உன்னோட நிலை. சமூக நீதி பேசுற நீயே.
T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். தற்பொழுது நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் thirumaran அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் ராஜா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இப்போ தொடர்ந்து வந்து ராசா வந்து ரொம்ப சர்ச்சைக்குள்ளே பேசி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வஉசி குறித்து அவதூறாக பேசியிருக்காரு. இவர் இதை பற்றி என்ன செய்யும்?
ஆண்டிமுத்து ராஜாவுக்கு வாய் கொழுப்பு அதிகம். இந்த வாய் கொழுப்பு வந்து ரொம்ப வர வர ரொம்ப நீண்டு போயிட்டே இருக்கு. ஏன்னா இந்த திமுக எஜமானர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க பூரா நம்மளை கேட்க ஆள் இல்லை தமிழ்நாட்டுல அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு எது வேணாலும் செய்யறது. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் டெய்லி நாரி நதங்குழிஞ்சு போயிட்டு இருக்கு. மக்கள் நாற்பது கிலோமீட்டர் தாண்டி போய் பஸ் ஏறக்கூடிய அவல நிலையை ஏற்படுத்தியிருக்கு இந்த அரசாங்கம். ஆனா இதை யாருமே இங்க தமிழ்நாட்டுல கேட்க முடியல. ஏன்னா தமிழ்நாட்டை வாங்கியிருக்காங்க. ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு பர் ஹெட்டு ஐநூறு ரூபா கொடுத்து வாங்கினதுனால இங்க கேள்வி கேட்கிறவனுக்கு மரியாதை இல்லை, சொல்றதுக்கு அவங்களுக்கு தைரியமும் இல்லை. அவங்க என்ன வேணாலும் செய்யலாம் தமிழ்நாட்டுல. ஆண்டிமுத்து ராஜா என்ன ஒரு திமிரு தெனாவட்டு இருந்தா அந்த வாய் ஒரு அரை அடி இருந்துகிட்டு அவன் என்ன வாய் பேசுறான்? அவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்க கூடாது. அவன் என்ன பேச்சு பேசுறான்? வஉசின்னு ஒருத்தர் இருந்தா தெரியுமாங்க? யாரு? இவங்களுக்கு என்ன தெரியும்? வஉசியை தெரியுமா? முத்துராமலிங்க தேவர் தெரியுமா? வேலு நாச்சியாரை தெரியுமா? மருதுபாண்டியரை தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா? இல்ல திருப்பூர் குமரனை தெரியுமா? இல்ல வாஞ்சிநாதனை தெரியுமா? யாரை தெரியும் இவங்களுக்கு? இவங்களுக்கு விருப்பாச்சி கோபால் நாயக்கர் யாரையுமே தெரியாது. இவன் கேட்கிறான், வா வஉசின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? அவருக்கு உங்களுக்கு தெரியுமா? அவர் வந்து கடைசி காலத்துல பெரியார்கிட்ட போய் நின்று போலீஸ் வேலை கேட்டாரா மகனுக்கு? எவ்வளவு ஒரு வாய் கொழுப்பு திமிர் இருந்தா நீ இப்படி பேசுவ? ஏற்கனவே மதுரை மத்திய தொகுதியில இருக்கக்கூடிய எம்எல்ஏ தியாகராஜ இதை தான் சொன்னாரு. முத்துராமலிங்க தேவர் கஷ்டப்பட்ட காலத்துல எங்க அப்பா தாத்தா பிடி ராஜகிட்ட தான் வந்து எங்க திண்ணையில படுத்துட்டு சாப்பிட்டுட்டு காசு வாங்கிட்டு போனாருன்னு சொல்லி பேசினார். யாரு? இவங்களுக்கு இதே பொழப்பு. தேச தலைவர்களை அசிங்கப்படுத்துறதுதான் திராவிட கூட்டத்திற்கு பொழப்பு. ஏன்னா இப்ப எதுல எடுத்தாலும் நூற்றாண்டு விழா, டி கிளாஸ்ல நூற்றாண்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு விழா, மாட்டு ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு நூற்றாண்டு விழா, புத்தகத்துக்கு நூற்றாண்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா நுழைவாயில், நூற்றாண்டு விழா இந்த நூலகம், இப்படி எல்லாத்துலயும் அவங்க அப்ப அந்த கலைஞர் பேரை போடுறதுனால ஏன் போடுறாங்க? இப்படி கேட்கறதுக்கு தான். வஉசி தெரியுமா அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. வஉசி எங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியுமா? வஉசியோட வரலாறு தெரியுமா முதல்ல உனக்கு? வஉசி அவர் பிறந்த காலத்துல இருந்து செல்வந்தரா பிறந்த ஒரு மனிதன், வழக்கறிஞரா இருந்தவர். தன்னுடைய முதல் முதல்ல இன்னைக்கு இந்த கம்யூனிஸ்ட்கார கொடி பிடிச்சி திராம்பாரு மே ஒன்னாம் தேதி லெனினையும் ஸ்டாலினையும் தூக்கிட்டு. நீ கொடி பிடிச்சிட்டு போகணும்னா வஉசி கொடியை தூக்கிட்டு போகணும். நீ முத முத கோரல் மில் பிரச்சனை, தூத்துக்குடி கோரல் மில் பிரச்சனையில போராடி வாதாடி எட்டு மணி நேர வேலை, பிரசவ கால விடுமுறை, அங்க இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கு முதல் முதலாக முதல் முதலாக தொழிலாளர்களுக்கு அனைத்து நலன்களையும் பெற்றுக் கொடுத்த வஉசி சிதம்பரனார் பிள்ளை கோரல் மில் பிரச்சனை, தூத்துக்குடி கோரல் மில் பிரச்சனையில அந்த பிரச்சனை நாற்பது ஆண்டு கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறை நாற்பது ஆண்டு கால சிறை. நீ எல்லாம் டூ ஜி பெட்ரத்துல உள்ள போனவன் தானே நீ. ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி அடிச்சுட்டு போன களவாணி பயலுக்கு வஉசியை பத்தி உனக்கு எப்படி தெரியும்? அங்க நாற்பது ஆண்டு கால சிறை இந்த தேச விடுதலைக்காக நேவிகேஷன் கப்பல் வச்சு ஆங்கில பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு எதிராக இந்த நாட்டுல நம்ம மக்களும் சமமா வாழணும் சுதேசி பேரியக்கம் நடத்தி கப்பல் வாங்கி விட்டு அந்த கப்பலவே உங்களை மாதிரி இந்த பிரிட்டிஷ் கைக்கூலியா இருந்த அன்னைக்கு ஈவேரா கோஷ்டிகள்னால, ஈவேரா கோஷ்டி மாதிரி ஆளுகனால அந்த அவரை வறுமை நிலையில தள்ள வச்சது யாரு? உங்களை மாதிரி ஜஸ்டிஸ் பார்ட்டி ஈவேரா கூட்டம். நீ வந்து எங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிற வஉசிய, வஉசிய முதல்ல நீ படி. கடைசி வரைக்கும் எந்த இடத்திலையும் போய் கையேந்தாத ஒரு மனிதரை கடைசியில் அவர் ஒரே இடத்துல ஒண்ணு கேட்டாரு. அந்த சென்னை இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமை அலுவலகத்துல என் பாடியை வைங்கடான்னு சொன்னாரு. கடை இறுதி காலத்துல அதை கூட செஞ்சு கொடுக்காத மாட்டாங்க உன் கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸ்காரன். யார போய் நீ பாக்குற? நீ வந்து வஉசி தெரியுமான்னு கேட்கிற. வஉசியோட வரலாறு என்ன? வஉசியோட பாரம்பரியம் என்ன? எவ்வளவு பெரிய ஆளு அவர். அசால்ட்டா உனக்கு வாய் இருக்குன்றதுனால அரைடி இருந்துகிட்டு நீ என்ன வேணாலும் பேசலாம். முதல்ல நீ சமூக நீதி பேசுறல, போய் ஸ்டாலின் பக்கத்துல உட்கார்றா. நீ போய் ஸ்டாலின் பக்கத்துல நீ உட்காரணும். உட்காந்து ஒரு தேட்டர்லயே எங்கேயா போய் உட்காரப்போ எந்த எந்திரிக்க விட்டாங்க என்ன இருக்கா? மகனை கூட்டு உட்கார வச்சிருந்தாரு, நீ எந்திரிச்சு வெளியே போறாண்டு. இதாண்டா உன்னோட நிலை. சமூக நீதி பேசுற நீயே பெரிய உலகத்திலே நீதான் அறிவாளி, உலகத்திலே நீதான் அறிவாளி மாதிரி பேசுற. வஉசி எவ்வளவு பெரிய ஒரு மனிதர், இந்த தேச விடுதலைக்காக திலகரே பாலகங்காதர திலகரை குருவாக ஏத்துக்கிட்டவர் எப்படி பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் நேதாஜியை குருவாக ஏத்துக்கிட்டாரோ அதே மாதிரி திலகரை இந்த தேச விடுதலைக்காண்டி குருவாக ஏத்துக்கிட்டு அவ்வளவு சிரமப்பட்டு செக்கிழுத்தவர்ரா. உனக்குலாம் தெரியுமா, மாட்டுக்கு பதிலா மனிதனை விட மாட்டுக்கு பதிலா செக்க இழுத்தாரு மாடு மாதிரி. யாருக்காண்டி? ஒன்ன மாதிரி கபோதி பைய இப்ப தெரியுமான்னு கேட்கிற பாரு, கபோதி பயலுக்காண்டி சேர்த்துதான் அன்னைக்கு செக்கிழுத்தாரு. இந்த தேச விடுதலைக்காக எவ்வளவு பாடுபட்டு கஷ்டப்பட்டு சொத்தை வித்து தன்னுடைய ஒரே தம்பி மீனாட்சி சுந்தரம் பைத்தியமானாண்டா. அந்த குடும்பம் அந்த குடும்பம் வறுமை நிலையில வாழ்ந்த கூட எவன்கிட்ட போய் கை நீட்டல. அவன் ஒரு ஆளு இந்த ராமசாமி, அவன்கிட்ட போய் போலீஸ் வேலை கேட்டான்னு சொல்லி எவ்வளவு நாக்குல நரம்பு இல்லாம நீ பேசுற. உனக்குலாம் எவ்வளவு தைரியம் இருந்த அந்த வார்த்தையை நீ பேசுவ. ஏன்னா அந்த காலங்கள்ல வஉசி தேசத்திற்காக பாடுபட்டு இருந்த காலத்துல இவன் பொம்பளை பொறுக்கி பையன் இந்த பெரியார் ஈவேரா நீ எங்க போய் கிடந்தா விதம் விலைமாதர் வீட்டுல கிடந்தவனுக்கும் வஉசி கம்பேர் பண்ணி பேசுற நீ. கடைசி காலத்துல உன்கிட்ட வந்தாரு. எப்படி இந்த பி டி தியாகராஜ பேசினாரு அதே மாதிரி நீ இப்ப இவரை பேசுறீங்க வஉசிய. ஒவ்வொரு ஆளாவா சுரண்டுற வேலை தான் உங்களுக்கு. தேச விடுதலைக்கு உங்களுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு உங்களுக்கு? அதனாலதானே நீங்க தேச விடுதலை எல்லா இடத்துலயும் கலைஞர், பெரியாரு, மணியம்மை, அஞ்சுக தாயி, இந்த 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 இவர்கள் தான் இந்த தேசத்திற்காக கொடி பிடிச்சவங்க, இந்த தேசத்திற்காக பாடுபட்டவங்க, சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவங்களா? அதனாலதானே எங்களை நீ வஉசியை தெரியுமான்னு கேட்கிற. எவ்வளவு திமிர் இருந்தா உனக்கு இந்த நாவடக்க ராஜாக்கு உனக்கு. ஏற்கனவே நீ வந்து நீ யாரு, கிரிப்டோ கிறிஸ்டின், ஒரு மதத்தை மட்டுமே இழிவா பேசக்கூடிய கிரிப்டோ கிறிஸ்டின் நீ. நீ பட்டியலின பகுதியில பட்டியலின இந்து நிக்கக்கூடிய இடத்துல நின்று நீ ஏமாத்தி ஜெயிச்சுக்கிட்டு இருக்க எல்லா இடத்துலயும். நீ முதல்ல ஒரு பொது தொகுதிக்கு வந்து நில்லு ஆம்பளை, இல்ல அந்த கட்சியில நீ வந்து ஒரு ஒரு முக்கியமான பொறுப்புக்கு வா. பக்கத்துல உட்கார்றதுக்கு உனக்கெல்லாம் துப்பு இல்ல, உனக்கெல்லாம் வஉசிய பேசுற, வஉசிய தெரியுமான்னு கேட்கிற. வா வடக்கத்துல நடந்துக்கிற ராஜா அவனிய தமிழ்நாட்டுல எங்க நீ நடக்க முடியாது பாத்துக்க.